வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான்.
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் கூத்தக்கவுண்டம்பாளையம் என்னும் ஒரு அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெள்ளை பெருமாள் திருக்கோயிலின. சமீப காலத்தில் மிகச் சிறப்பாக திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ள இந்த கோயிலானது பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக கருதப்படுகிறது. பழமையான இந்த வைணவ ஆலயத்தின் கருவறையில் நம் திருமால் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வெள்ளை பெருமாள் என்னும் வித்தியாசமான திருநாமத்துடன் நின்ற கோலத்தில் அருட்காட்சியளிக்கிறார். ராசிபுரம் வட்டாரத்தில் பிரசித்தி பெற்ற சைவ வைணவ கோயில்களில் கிராமச் சூழலில் மிக அமைதியான மிகச்சிறிய குன்று போல் அமைக்கப்பட்டதில் இந்த திருத்தலமும் ஒன்று. ஆலயம் அமைந்துள்ள கூத்தக்கவுண்டம்பாளையத்தில் வாழ்ந்திடும் மக்கள் அனைவருமே தங்கள் இல்லங்களில் நடைபெறும் எந்த ஒரு சுப நிகழ்வுகளையும் இத்தல பெருமாள் தம்பதியரை முன்வைத்தே நடத்துகின்றனர். முக்காலத்தில் இத்திருக்கோயிலின் அருகே காட்சி தரும் வெண்மை போன்ற சிறு பாறையை சுயம்பு பெருமாளாக வழிபட்டு வந்து இன்று கூட இந்த வெண்மை நிற பாறையை நாம் காண முடிகிறது. கிராம மக்கள் பிற்காலத்தில் பெருமாள் தம்பதியருக்கு விக்கிரகம் வடித்து ஆலயம் கட்டி வணங்கி வருகின்றனர். மிக தூய்மையாக தோற்றமளிக்கும் இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தும்பிக்கை ஆழ்வாரும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரும் நம்மை பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. புரட்டாசி மாதத்தின் ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் வைகுண்ட ஏகாதசி திருநாட்களில் இந்த இந்த கோயிலானது திருவிழா கோலம் காண்கிறது. அதிலும் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அருட்குடி கொண்டிருக்கும் பெருமாள் தம்பதியருக்கு சனிக்கிழமைகளில் நடைபெறும் மாலை வழிபாடும் தல விசேஷமாக கருதப்படுகிறது.
அதாவது புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நான் பல என்னுடைய பல காணொளிகளில் சொல்கிற மாதிரி இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.